மெலித்தா தீவில் பவுல் இருக்கும்போது பயங்கர விஷ பாம்பு கடித்தது. ஏன் சாகல்ல? ஏன் மரிக்கவில்லை? விஷ பாம்பு, பெரிய கொடிய விஷப்பாம்பு கடித்தா என்ன உண்டாகும்? மரணம் உண்டாகும். விஷம் கொண்டு ஏறி கொடுக்கும், ரத்தம் எல்லாம் விஷமாகும், சுண்டெல்லாம் கருக்கும், சரீரமும் கருக்கும், சரீரம் எல்லாம் விஷமாகும். அதோட ரத்தம் செத்து போகும், ரத்தம் பின்ன ஓடாது, ரத்தம் குளிர்ந்து போகும், அதோட மரணம் சம்பவிக்கும். போல என்ன மருந்து குடிக்க போனானா? சில சில சாவம் பிடித்தவர்கள் பிரசவம் பண்ணுகிறார்களாம், பவுல் மருந்து குடிச்சாருன்னு. மன்னிக்கப்படாத பாவம். சில பாவங்களை மன்னிக்கப்படாது, சில பாவங்களை மன்னிக்கப்படாது. ஞாபகத்தை கொண்டு பேச வேண்டும், வாயில வர பேசுது. என்ன பவுல பாம்பு கடித்தது எப்படி? விஷ பாம்பு, பயங்கரமான பாம்பு, விஷ பாம்பு கடித்தது. ஏதாவது ஒரு கஷ்டம் உண்டானதா? ஒரு மயக்கமாவது உண்டானதா? ஒரு தண்ணி தாகம் ஏதாவது ஏதாவது ஒரு பராணமாவது உண்டானதா? ஏதாவது அதனால் கஷ்டம் ஏதாவது உண்டானதா? இல்லை. மரணம் ஏதாவது சம்பவித்ததா? சரி, பராணம் எல்லாம் விடுவோம். மரணம் ஏதாவது சம்பவித்ததா? இல்லை. இந்த விஷப்பாம்பு கடித்ததினால் செத்திருக்க வேண்டும். ஆனால் உடனே ஏதாவது சிகிச்சை ஏதாவது செய்தார்களா? வைத்திய சிகிச்சையோ, இல்லை டாக்டர் மாதிரி சிகிச்சையோ, ஆஸ்பத்திரி சிகிச்சையோ, கம்பவுண்டர் மாதிரி சிகிச்சையோ, நேர்ஸ் மாதிரி சிகிச்சையோ ஏதாவது செய்யப்பட்டதா? இல்லை. ஆண்டவர் சுகம் கொடுத்தா. இயற்கையான வைத்தியமோ செயற்கையான வைத்தியமோ ஏதாவது செய்யப்பட்டதா? ஏதாவது ரண சிகிச்சை ஏதாவது செய்யப்பட்டதா? ஏதாவது ஊசி மருந்து செலுத்தப்பட்டதா? இல்லை வாய்வழி ஏதாவது கொடுக்கப்பட்டதா? இல்லை வேற ஏதாவது ஏதாவது செய்தார்களா? இல்லை. என்ன? விசுவாசத்தினால் பிழைக்கிறதான அனுபவம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்று முதல் ஆசிரியர் நிலப்பட்டிருக்கிறது.
பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உறைத்து.
விரியன் பாம்பு என்ற கொடிய விஷம் நிறைந்த பாம்பு. விரியன் பாம்பு என்பது கொடிய விஷம் நிறைந்ததான பாம்பு. பவுல் மெலித்தா தீவில் குளிரும் காரணமாக குளிர் காய்ந்து கொண்டிருந்த போது அங்கே வைக்கப்பட்டிருந்த சில விறகு துண்டுகளை எடுத்து அங்கே இந்த அடுப்பில் போட்டது, சூடுக்காக வேண்டி, வெப்பத்துக்காக. அப்புறம் அதுக்குள்ளே என்ன இருந்தது? அந்த விறகு கடையில் நல்ல ஒரு விஷ பாம்பு, விரியன் பாம்பு இருந்தது. அது கடித்து கவ்வினது. ஆ
பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உறைத்து புறப்பட்டு அவருடைய கையை கவ்வி கொண்டது.
ஆ ஆ நல்லா கவி கொண்டது, கையில் கைவி கவி கொண்டது, கடித்து விட்டது. கையில் கடித்தது. ஆ
விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறது அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது
அந்த விஷ பாம்பு அவனை கையில் தொங்குகிறது. விறகு அங்கே எடுத்து போடும்போது தொங்கி கொண்டே இருக்கிறது. ஆ அந்த தீவில் உள்ள ஜனங்கள் கண்டபோது
அந்த தீவார் கண்டபோது இந்த மனுஷன் கொலைபாதகன்.
அவனை நினைத்தார்கள், ஏ பெரிய ஆபத்து மோசம்தான் விடுவிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள், பெரிய கப்பல் சேதம். அது பவுல் சொன்னதை கேட்காதனால் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். ஆனால் ஒருத்தர் உயிர் சேதம் இல்லை பவுல் இருந்ததனால். ரொம்ப கஷ்டப்பட்டு கப்பல் எல்லாம் உடைந்து தார்ந்து சின்ன பின்னாகி பொருட்கள் எல்லாம் போய், ஆனால் ஜனங்களை மாத்திரம் அல்ல கப்பலில் போன இருநூற்றி எழுபத்தாறு பேர் என்று எண்ணுகிறேன், அது ஒருத்தருக்கு எந்த சேதமும் இல்லை. அவர்கள் மெலித்தா என்றதான தீவில் வந்து சேர்ந்தார்கள். ரொம்ப குளிராக இருந்தது, மழை காலமாகவும் இருந்தது. ஆகவே அங்கே தீ காயும்படியாக போயிருந்த போது நடந்த சம்பவம். அப்பொழுது இந்த ஆபத்துக்கெல்லாம் தப்பி எங்கே வந்திருந்த பிறகும் இந்த பாம்பு இப்படி கடிக்க வேண்டுமானா? ஆ வாசிங்கள்.
இந்த மனுஷன் கொலைபாதகன்.
ஏதோ கொலை ஏதாவது செய்திருக்கலாம், பொல்லாதவன், பொல்லாத ஒரு மனுஷனா கொலை ஏதாவது செய்துட்டு வந்திருக்கலாம், இல்லை வேற பொல்லாத துஷ்டத்தனமான காரியங்கள் ஏதாவது செய்துவிட்டு வந்திருக்கலாம், இவன் கொலைபாதகனாகத்தான் இருக்கலாம்.
இதற்கு சந்தே
ஆ
இதற்கு சந்தேகமே இல்லை.
இது சந்தேகமே இல்லை. இந்த ஆபத்திலேருந்து தப்பி இந்த தீவுல வந்து சேர்ந்த பிறகு இந்த விஷ பாம்பு கடிக்க வேண்டுமானால் கடி தொங்கி கொண்டே இருக்கிறது. எல்லாரும் பார்க்கிறார்கள். பக்கத்தில் கா தீ காய்ந்து கொண்டிருந்தவர்களும் நின்றவர்களும் அந்த தீவார் அநேகர் கண்டார்கள். ஓஹோ, கொலைபாதகன் தான், நிச்சயமாக ஏதோ கொலை செய்து கொண்டு தான் இங்கே வந்திருக்கிறான், அதனால அது சந்தேகமே இல்லை, அதனால தான் இந்த பாம்பு கடித்தது. ஆ
இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும்
சமுத்திரத்தில் உள்ளதான பயங்கரமான சேதம், கப்பல் சேதத்தை தப்பி வந்தும்
பழியானது இவனை பி- பிழைக்க ஒட்டவில்லை.
பழி விடவில்லை. ஏதோ கொலை பண்ணி இருக்குது, அந்த கொலை செய்ததான பழியானது விடவில்லை. கொலை செய்த பழி பழி விடவில்லை. சில பாவங்கள் எப்படி பழியாக தொடரும்? சில பாவங்கள் சில பாவங்கள் அப்படி இப்படி போனாலும் சில பாவம் பழியாக தொடரும். சில குடும்பங்களை கொலை பண்ணுகிறார்கள், அது பிறகு அது பழியாக தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. சிலர் வேலை பயங்கரமான துஷ்டத்தனமான காரியங்களை சிலர் செய்கிறார்கள், அது இன்னும் அந்த குடும்பத்தை செய்கிற குடும்பத்துக்கு தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. மந்திரவாத புள்ளி எல்லாம் செய்து பிசாசுகளை எல்லாம் ஏவல் பண்ணிவிட்டு சில குடும்பங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார்கள். திருப்பி அதே குடும்பத்துக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. செய்தவர்களுக்கு, கொலை செய்த குடும்பத்துக்கு அந்த பழி வந்து கொண்டே இருக்கிறது. துஷ்டத்தனமான கிரியைகள் செய்கிறதான அந்த குடும்பத்துக்கு அதே போல வந்து கொண்டே இருக்கிறது. மந்திரவாதம் பில்லி சூனியம் எல்லாம் செய்கிற பயங்கர குடு அந்த குடும்பங்களுக்கு அதே போல செய்கிற குடும்பத்துக்கு வந்து கொண்டே இருக்கிற பழி விடாது. அப்பொழுது கொலை செய்த அந்த பழியாகும் விடாது. அதுதான் பழி விடவில்லை. சமுத்திரத்தின் சேதத்தின் தப்பினப்புறம் பழியானது விடவில்லை. ஆ
பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
பழியானது பிழைக்க விடவில்லை, பிழைக்க ஒட்டவில்லை. அதனால தான் இந்த விஷ பாம்பு கடிச்சு இனி இப்போ ஆள் மரித்து போகும், செத்து போவா, இனி இதோட சாகுதான் என்று எண்ணினார்கள். ஆ
அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு
பவுல் என்ன செய்தார்? தொங்கிக் கொண்டிருந்த அதை அங்கே அப்படி உதறக்கும், அது அங்கே போய் விழுந்தது. ஆ
அ- அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கு அடையாதிருந்தான்.
அந்த பாம்பை அப்படி அங்கே ஒரு உதறக்கம் உதறி அங்கே போட்ட உடனே அது அங்கே போய் விழுந்தது. எந்த ஒரு சேதமும் இல்லை, எந்த ஒரு சேதமும் உண்டாகவில்லை, எந்த ஒரு கேடும் உண்டாகவில்லை, எந்த ஒரு கெடுதியும் உண்டாகவில்லை, மரணத்துக்கு எதுவான எந்த ஒரு அறிகுறியும் உண்டாகவில்லை. உடனே என்ன பயங்கரமான தரிப்பு உண்டாகும், பயங்கரமான வேதனை உண்டாகும், என்ன மயக்கம் உண்டாகும், எல்லாம் உண்டாகும். ஒரு அறிகுறியும் இல்லை. பார்க்கும்போது எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. தீவு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இனி இப்பொழுது ஆள் அவுட் ஆகும், ஆள் அவுட் ஆகும், இனி இப்போ மரணம் தான். படி விடவில்லை, ஏதோ கொலை செய்து கிடந்ததாகும், ஆனால் அந்த படி விடவில்லை. ஆ
அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று
ஆ சரீரத்தில் உடனே வீங்கி அல்ல சடிதியாக விழுந்து உடனே மரணம் உண்டாகும் என்று எண்ணினார்கள்.
அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
அப்படி அதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தப்பா அது? இதுக்கு இனி வேற வைத்தியமும் இல்லை, மருந்து இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒன்று மருந்து செய்ய ஒருத்தரும் விரும்பவும் இல்லை. இது இனி தப்பே செய்யாது. ஒருத்தரும் மருந்தும் செய்யவில்லை, வேற எதுவும் செய்ய பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது சரித்திரமாக்கும், கதை இல்லை, சரித்திரம் நடந்தது. வேத புஸ்தகம்லாம் எழுதப்பட்டிருப்ப சரித்திரங்கள். வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற காரியங்கள் சரித்திரங்கள். உலகம் உண்டானது, ஆண்டவர் உலகத்தை உண்டாக்குனது, மனுஷனை உண்டாக்குனது, மிருக ஜீவன்களை எல்லாம் உண்டாக்குனது, பூமியை உண்டாக்குனது, சந்திரனை உண்டாக்குனது, நட்சத்திரங்களை உண்டா உண்டாக்குனது, சர்வத்தை உண்டா, எல்லாம் சரித்திரம். இதெல்லாம் சரித்திரம், நடந்த சரித்திரங்களாகும், நடந்த சம்பவங்கள், உண்மையான சம்பவங்கள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. ஆ
அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
ம்
நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தோம்.
நெடுநேரமாக பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரு சேதம் அவனுக்கு வராததை கண்டபோது
எந்த ஒரு சேதமும் இல்லை, எந்த ஒரு கெடுதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா இருந்த வண்ணமாக போல் இருந்து கொண்டே இருக்கிறான். ஆ
வேறு சிந்தையாகி
பிறகு சிந்த மாறுது. சே ஓ ஏ நம்ம எப்படி பள்ளியை யாரும் விடவில்லை என்று இல்லை நினைத்தோம். சே ஒன்று எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, எல்லாம் சுகமாக தானே இருக்கிறார் மனுஷன். வேற சிந்தை உண்டாகி ம் ஆ தெய்வம் என்றுள்ள எண்ணத்துக்கு வந்து விட்டார்கள் என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
எப்படி பவுல் என்ன மருந்து குடிச்ச போனதானா, விஷாரியிட்ட போனதானா, எங்கேயா போயிருக்கா, ஏதாவது இதை வச்சு கட்டியிருக்கா, மத்தி போய் என்ன வச்சிருக்கா, விஷ விஷக்கல்ல என்ன வச்சிருக்கா? பார்த்து கொண்டு இருந்தார்கள் எல்லாம் அப்படியே இப்போ ஆளை சரியாகும், இப்போ ஆளு சரியாகும்.
இதுதான் விசுவாசத்தினால பிழைக்கியது. இதுதான் விசுவாசத்தினால பிழைக்கியது. பவுல் விசுவாசத்தினாலே பிழைத்தார். அதான் சொல்லுகிறார், எல்லாரும் என்ன போல ஆக வேண்டும். அகிரிப்பா ராஜாவை நீர் மாத்திரமல்ல, என்னுடைய வார்த்தையை கேட்கிற எல்லாரும் கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, முழுமையாக முழுமையான கிறிஸ்தவர்களாக என்னை போல ஆக வேண்டும் என்கிறார். அதுதான் பிரயோஜனம், மற்றபடி பிரயோஜனம் இல்லை என்று. அறகுறை ஆன காரியங்கள் வந்து அரங்கேறாது, பிரயோஜனம் இல்லை. ஆக முழுமையான கிறிஸ்தவர்களாக வேண்டும் என்றான். இது என்ன விசுவாசத்தில் பிழைக்கிறதான அனுபவம், கிறிஸ்தவ அனுபவம். பாம்பு கடித்து எங்கேயும் ஓடுனானா? இல்லை, ஆண்டவர் சுகம் கொடுத்தான். இதா கஷ்டம் உண்டானதா? இல்லை. அந்த ஜனங்கள் பிரமித்து போனார்கள். அநேக ஜனங்கள் அங்கே வந்து பவுலா பவுல் மூலமாக சுஸ்தமாக்கப்பட்டார்கள். இந்த தீவன் முதலாளியுடைய தகப்பன் இரத்தபேதி வியாதியினால் பயங்கரமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். அவனை சுகம் கொடுத்தார் என்று அநேக நோயாளிகள் பவுலின் மூலமாக சுஸ்தமானார்கள் என்பதாக நாம் அதை வாசிக்கும் போது அறிந்து கொள்கிறோம். என்ன பிரசங்கம் என்ன, சில பிரசங்கம் என்ன, மருந்து குடிச்சாருன்னு மன்னிக்கப்படாது, மன்னிக்கப்படா பாவமாகும், மன்னிக்கப்படாது, மன்னிக்கப்படாது. அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதில்லை. அது அவர்களுக்கு நரகத்தை வருவிக்கும், நியாயத்தீர்வு அறிவிக்கும். பவுல் என்ன சொல்கிறான்? என்னை போல ஆக வேண்டும் நீங்கள், கொஞ்சம் குறைய மாத்திரம் அல்ல, அரைகுறையாக அல்ல, முழுமையாக என்னை போல நீங்களும் கிறிஸ்தவர்களாக வேண்டும். நான் யதார்த்தமான கிறிஸ்தவன், கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், கிறிஸ்துவ விசுவாசத்தினால் பிழைக்கிறேன், என்னுடைய நீதியினால் பிழைக்கிறேன். கிறிஸ்து நீதி எனக்குள்ளே இருக்கிறது, நான் நீதிமானா இருக்கிறேன். அவருடைய நீதி எனக்குள்ளே இருப்பதனால், நான் நீதிமானா இருக்கிறதனால் நான் பிழைக்கிறேன். அவருக்குள் நான் பிழைத்திருக்க காரணம் அதுவே. ஆண்டவர் என்னை பிழைக்க வைக்கிறார். யதார்த்தமான கிறிஸ்தவ அனுபவத்தை நீங்கள் யாவரும் சொந்தமாக்க வேண்டும் என்று பொருள்பட பேசினான் பவுல். எல்லாரும் என்னை போல ஆக வேண்டும் என்கிறான். என்னை போல நீங்கள் கிறிஸ்தவர்கள் ஆக வேண்டும். அப்படிதான் நீங்க பரலோகராஜ்யம் போக முடியும், முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற முடியும், இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க முடியும், அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். மற்றபடி இயலாது. எல்லாரும் என்னை போல ஆக வேண்டும். அரைகுறை அனுபவம் போதாது, அரைகுறை அனுபவம் அரங்கேறாது. அநேகர் எப்படி இருக்கிறார்? வெறும் அரைகுறையான அனுபவம். இதையும் கொண்டு அரங்கேறலாம், மோட்சத்தில் குதிக்கலாம் என்று எண்ண வேண்டாம். அதான் பவுல் சொல்கிறான், என்னை போல ஆக வேண்டும், என்னை போல நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் ஆக வேண்டும், என்னை போல நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆக வேண்டும், என்னை போல நீங்கள் விசுவாசத்தை பிழைக்கிறவர்கள் ஆக வேண்டும் என்பதாக சொன்னான்.